ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட்டு வட்டியில் பார்த்தீங்கன்னா பார்ட்டு 5 வீடியோ, இது வந்து ஃபைனல் பார்ட் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கூட்டு வட்டி இதோட வந்து முடியுது. ஓகேங்களா? ஸோ ஆண்டுக்கு 4% கூட்டு வட்டியில் 6 வருடங்களில் ஏக்கு கிடைக்கும் தொகையானது 8 வருடங்களில் பியின் தொகைக்கு சமமாக இருக்கும் எனில் 2602இல் ஏ மற்றும் பியின் பங்குகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா 2025 group4 உடைய கொஷின் தான், இந்த வருஷம் கேட்ட கொஷின் தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, இது வந்து ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் மாடல், அந்த பங்குன்றதுனால ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் மாடல் மாதிரி தான் கொஞ்சம் லைட்டாக இருக்கும். ஸோ இது வந்து பாருங்க, ஆண்டுக்கு 4% கூட்டு வட்டின்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ இப்போ ஆரோடைய வேல்யூ நமக்கு என்னென்னு கொடுத்துருக்காங்க, 4% அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆனால் என்ன வந்து இங்கே 2 வருஷம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால இதனோட டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்துங்க. அப்போ என்னன்றது வந்து 8 - 6 = 2. அப்போ என்ன வந்து 2 இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இருக்கும் சம ஏ மற்றும் 8 பியினுடைய தொகைக்கு சமமாக இருக்கும் எனில் ரூபாய் 2622இல் ஏ மற்றும் பியினுடைய பங்குகள். அப்போ டோட்டலாக பங்கோடைய வேல்யூ, அதாவது டோட்டல் ஷேர் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 2602ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது இந்த டோட்டல் ஷேர் கொடுத்ததுனால தான் இது ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் மாடலில் லைட்டாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ நமக்கு டோட்டலாக ஷேர் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க, டோட்டல் ஷேர், அதாவது ஏ ப்ளஸ் பியோடைய டோட்டல் ஷேர் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா 2602 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ ஏவோட ஷேர் என்னன்னு கண்டுபிடிக்கணும், நம்ம பியோட ஷேர் வந்து என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? அப்போது ஸோ நம்ம கொடுத்துருக்கிறது ஒன்றே 4% அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எப்பயுமே நம்ம என்ன போடுவோம், 4% அப்படின்னா 104/100 போடுவோம்ல, அதே தான் இங்கே 104/100. இப்போ ஏ பை பி, ஏ என்னன்னு கண்டுபிடிக்கணும், பி என்னன்னு கண்டுபிடிக்கணும். அதுக்காக தான் இந்த ஸ்டெப் வந்து போடுறோம். அப்போ 104/100 அப்படின்னு சொல்லிட்டு போடுவோமா? ஸோ இயர்ஸ் என்னன்னு கொடுத்துருக்காங்க, 2ன்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இப்போ இது வந்து அடித்து பார்க்கலாம். ரெண்டு அஞ்சாம் வாய்ப்பாடு அடிச்சுன்னா 25 வரும், வராது. ரெண்டாம் வாய்ப்பாடு 104 கொடுத்துருக்காங்களா? அப்போ ரெண்டாம் வாய்ப்பாடு அடிச்சோன்னா 5 2 50 2 வரும், 52 2 வரும். ஓகேங்களா? திருப்பி 25 2 வரும், 2 2 4 மீதி 1 26/25 அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஓகேங்களா? அப்போ 26/25 வருது, அதாவது 26/25 ஹோல் ஸ்கொயர்னு வருது. ஸோ இப்போ நமக்கு 26 26 நமக்கு என்னன்னு தெரியும்ல, 26 26 என்னது 676. இந்த ஸ்கொயர் வேல்யூலாம் நீங்கள் வந்து மெமரி பண்ணிக்கோங்க, அப்போ தான் வந்து ஈஸியாக இருக்கும். 25 25 நமக்கு என்ன வரும், 625 அப்படின்னு சொல்லிட்டு வரப்போகுது. ஓகேங்களா? ஸோ இப்போ இங்கே என்ன வரும் அப்படின்னா, இப்போ ஏவோடைய வேல்யூ வந்து 676 625 தான். ஆனால் இங்கே வந்து ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் மாடலில் போகிறதுனால நமக்கு என்ன வரும் அப்படின்னா, இதுக்குள்ளே எக்ஸ் வந்து சேரும் அப்படின்றதான் நமக்கு மீனிங். அப்போ ஏ பை பி, அப்போ இது வந்து ஏ பை பி ஃபார்மேட் தானே, இது என்னது நமக்கு ஏ பை பி தான். ஓகேங்களா? அப்போ இது வந்து ஏ, இது பின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அப்போ ஏவோடைய ஷேர் என்ன நமக்கு 676 எக்ஸு, பியோடைய ஷேர் எவ்வளோ நமக்கு 625 எக்ஸு. இங்கே டோட்டல் ஷேர் தான் நமக்கு 2602ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இப்போ இந்த எக்ஸோட வேல்யூ என்னன்னு கண்டுபிடிச்சி நம்ம எக்ஸ் இதை சப்ஸ்டிட் பண்ணோம்னா ஏவோட ஷேர் கண்டுபிடிச்சிடும், பியோட ஷேர் வந்து கண்டுபிடிச்சிடலாம். அப்போ இங்கே எக்ஸோட வேல்யூ தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சா ஏ ப்ளஸ் பி கொடுத்துருக்காங்கல்ல, இந்த ஈக்குவேஷன் வந்து நம்ம சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம். 676 எக்ஸு ப்ளஸ் பி எவ்வளோ 625 எக்ஸு is equal to 2602. இது ரெண்டுத்தையும் கூட்டலாமா? 676 625 கூட்டுங்க. 6 5 15 5 மீதி 1 7 10க்கு 0 மீதி 1 6 1 7 7 1 8.
676, சாரி 625ஆ? ஆமாம், 0 6 6 12, 12 1 13 வந்துடும். 1301ன்னு வருதுங்களா? அப்போ 1301 எக்ஸ் தான் 2602ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ எக்ஸோட வேல்யூ நமக்கு என்ன வரும்? 2602 டிவைடட் பை இந்த 1301ன்னு வந்துடும். இப்போ ஒரு ஆயிரத்தி ஆயிரத்தி முந்நூற்றி முந்நூற்றி ஒன்று ஒன்று ரெண்டு ஆயிரத்தி முந்நூற்றி ஒன்று 2622. இது ஈஸியாகவே நீங்கள் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு 13 13 2 13 26 வருமா? இங்கே 1 வருது, இங்கே 2 வருது. ஸோ நீங்கள் ரெண்டால் ஜஸ்ட் 1301 ரெண்டால் மல்டிபிள் பண்ணிங்கனாலே உங்களுக்கு இந்த ஆன்சர் வந்துடும். அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்போ எக்ஸோட வேல்யூ வந்து நமக்கு 2வும் கண்டுபிடிச்சிட்டோம். இந்த எக்ஸோட வேல்யூ திரும்ப இந்த ஏடியும் பிடியும் சப்ஸ்டிட் பண்ணோம்னா நமக்கு ஏபியோட ஷேர்ஸ் வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்போ ஏ ஈக்குவல் என்ன கொடுத்துருக்காங்க? 676 இன்ட்டு எக்ஸோட வேல்யூ வந்து 2 சப்ஸ்டிட் பண்ணணும். இதோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் பிக்கு என்ன கண்டுபிடிக்கணும்? 625 எக்ஸோட வேல்யூ வந்து 2 சப்ஸ்டிட் பண்ணுங்க. மல்டிபிள் பண்ணுங்க. 2 10 0 மீதி ஒன்று 2 4 1 5 6 2 12 1250. இங்கே சப்ஸ்டிட் பண்ணுங்க. 6 2 12க்கு 2 மீதி 1 7 2 14 14 1 15க்கு 5 மீதி 1 6 2 12 12 1 13. அப்போ 1352 ரூபாய் ஏவோடைய ஷேரு, பியோடைய ஷேரு 1250 ரூபாய். ஓகேங்களா? ஸோ இதோடைய ஆன்சர் எங்கே இருக்குது? நமக்கு ஆப்ஷன் டியில் தான் இருக்குது. ஓகேங்களா? புரியுதா உங்களுக்கு? ஸோ ஒன்றும் இல்லை, இங்கே வந்து நமக்கு வந்து கூட்டு வட்டி ரேஷியோ இது ரெண்டும் கலந்த மாதிரி ஒரு நியூ மாடல் சம் தான். ஸோ இதை வந்து நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஏன்னா இந்த வட்டி வந்து கொடுத்துருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணோம்னா அதை ஏ பை பியாக நம்ம வந்து 104 பை 100 எழுதுவோம்ல, அதே 8னா 108 பை 100 எழுதுவோம். இதே பார்த்தோன்னா 110 பை 100 எழுதுவோம். 20% கொடுத்தாங்கன்னா 120 பை 100 எழுதுவோம். அதே கான்செப்ட் தான். அதை எழுதி இங்கே இயருக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இது ரெண்டுத்துடைய டிஃபரன்ஸ் எடுத்து அது இயராக எடுத்துக்கிறோம், இதை டோட்டல் ஷேராக எடுத்துருக்கோம். அதை ஏ பை பி ஃபார்மேட் நம்ம கொண்டு வந்து அதை ஏவோட ஷேரு பியோட ஷேராக கண்டுபிடிச்சி எக்ஸோட வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணி இங்கே போட்டோம்னா முடிஞ்சிச்சு. ரேஷியோ அண்ட் ப்ரொபோஷனில் உங்களுக்கு இந்த ஸ்டெப் வந்து இந்த எக்ஸ் ஏன் போடுறோம் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே வந்து புரியும். ஏன்னா எப்பயுமே இங்கே இருக்குது அப்படின்னா அந்த எக்ஸ் பார்ட்டு கொடுக்குறாங்கனாவே அது ஏக்குள்ளேயும் பிக்குள்ளேயும் ஒரு எக்ஸ் சம் வேல்யூ வந்து இருக்குது அப்படின்றதான் அர்த்தம் ரேஷியோ அண்ட் ப்ரொபோஷனில். ஸோ அந்த கான்செப்ட் தான் இங்கே வந்து ஃபாலோ ஆகுது. ஓகேங்களா? ஸோ இதோட கூட்டு வட்டி வந்து முடியுது. ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்ற ஒரு டாபிக் வந்துருக்கு. ஸோ அப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்லேருந்து ஒரு கொஷின் வரலாம், கூட்டு வட்டி, அதுக்கப்புறம் கூட்டு வட்டி மற்றும் தனி வட்டிக்குள்ள வித்தியாசம். இந்த மூணு டாப்பிக்லேருந்து கண்டிப்பாக ரெண்டு கொஷின் வந்து வந்துடும். ஓகேங்களா? மோஸ்ட்லி இந்த டாப்பிக்லேருந்து அதிகமாக வருது கொஷின். அப்போ இது பார்த்துங்க. ஸோ இது வந்து ரொம்பவே ஈஸியான டாபிக் தான். ஜஸ்ட் இந்த மூணு ஃபார்முலா படிச்சிங்கன்னா போதும். ஓகேங்களா? ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வருஷத்தில் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு கேட்டாங்கன்னா கண்ணை மூடிட்டு நீங்கள் 0ன்னு போட்டுடணும். செகண்ட் வருஷத்தில் டிஃபரன்ஸ் என்ன, கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு கேட்டாங்கன்னா இந்த ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ணணும். PR square by 100 square. பின்றது அசல், ஆர்ன்றது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வட்டி விகிதம். அதுக்கப்புறம் 3 வருஷத்துக்கு கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் கேட்டாங்கன்னா இந்த 2 வருஷத்துக்கு இருக்குல்ல அப்படி இந்த ஃபார்முலா எழுதுங்க. PR square divide by 100 square எழுதுங்க இன்ட்டு இந்த 300 plus R divide by 100. இதை மட்டும் நீங்கள் மெமரி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணணும்னா இப்போ சம்ஸ் வந்து போயிடலாம். இந்த ஃபார்முலாஸ் மட்டும் மெமரி பண்ணிக்கோங்க போதும். ஓகேங்களா? அப்போது ரூபாய் 5000க்கு 8% வட்டியில் 2 ஆண்டுகளுக்கு எஸ்ஐக்கும் சிஐக்கும் இடையே உள்ள வித்தியாசம் என்ன, அதாவது கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஷார்ட்டாக சிஐ எஸ்ஐசிஐன்னு போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, 2 வருஷத்துக்கு தானே கேட்டிருக்காங்க. அப்போ 2 வருஷத்துக்கு நமக்கு டிஃபரன்ஸுக்கு என்ன ஃபார்முலா, நமக்கு PR square divided by 100 square நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அப்போது பியோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க, நமக்கு 5000 கொடுத்துருக்காங்க. ஆரோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க, 8ன்னு கொடுத்துருக்காங்க. ஸ்கொயர்ன்றதால 2 முறை போடுறேன். இன்ட்டு 100 இன்ட்டு 100, 100 ஸ்கொயர்னா 100 2 முறை போட போகிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ இது அடிச்சு எழுதிங்கன்னா உங்களுக்கு இது அடித்து சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வரும். 1 2 3 0க்கு 3 0 வந்து கேன்சல் ஆகிடும். மீதி என்ன இருக்குது? 5 இன்ட்டு 8 இன்ட்டு 8 டிவைடட் பை 10ன்னு இருக்குது. இது அடிச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். ஒரு 5 5 2 5 10, அதுக்கப்புறம் ஒரு 2 2 4 2 8ன்னு ஆகிடும். ஒரு 2 2 4 2 8 ஆகிடும். அப்போ மீதி என்ன இருக்குது? 4 இன்ட்டு 4 16ன்னு வந்துருச்சு. அப்போ 16 ரூபாய் தான் உங்களுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்றது வந்து வருது. ஓகேங்களா? ஸோ இது ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா ஃபார்முலாவில் அப்படியே வந்து சப்ஸ்டிட் பண்ண போகிறோம், அவ்வளோதாங்க. சாரி, 2 முறை அடிச்சிட்டேன். இங்கே பாருங்கள், இதை அடிக்கிறத மட்டும் இன்னொரு டைம் சொல்கிறேன். 5000 into 8 into 8 divided by 100 into 100 இருக்குங்களா? இந்த 3 ஜீரோக்கு இங்கே போயிடும். ஓகேங்களா? இங்கே ஒரு 5 5 2 5 10, ஒரு 2 2 4 2 8, அப்போ 8 4 32. அப்போ 32 ரூபாய் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டிஃப்ரென்ஸ். 16 கிடையாது, 32 தான் வந்து ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அடுத்த சம்மு சேம் மாடல் தான். ரூபாய் 5000க்கு 2% வட்டியில் அரையாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிட்டால் ஓராண்டுக்கு கிடைக்கும் வித்தியாசம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே ட்விஸ்ட் என்னன்னா, ஓராண்டுக்கு கிடைக்கும் வித்தியாசம்னு சொல்லிட்டு நீங்கள் 0 வந்து போட்டு வந்துடக்கூடாது. ஏன்னா ஓராண்டு வட்டி கணக்கிட்டால் ஓராண்டுக்கு கிடைக்கும் வித்தியாசம்னா தான் 0 நமக்கு. ஆனால் இங்கே அரையாண்டுக்கு ஒரு முறை வந்து வட்டி கணக்கிடும் முறைன்னு அப்போது ஓராண்டுக்கு கிடைக்கும் வித்தியாசம், அதாவது ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிட்டால ஓராண்டு கிடைக்கும் வித்தியாசம்னா நம்ம 0 போட்டுடலாம். ஆனால் இங்கே என்ன கேட்டிருக்காங்கன்னா அரையாண்டுக்கு ஒரு முறைன்னு கேட்டிருக்காங்க. அப்போ 6 மந்த்ஸ் ஒன்ஸுக்கு வந்து வட்டி வந்து கணக்கிடுறாங்க. அப்போனா அரையாண்டுன்னு வரும்போது நமக்கு ஒரு ஆண்டு கிடைக்கிற வித்தியாசம் வந்து 0 கண்டிப்பாக வராது. ஓகேங்களா? அப்போ இந்த பாயிண்ட் நல்லா நான் புடிச்சுக்கணும். நீங்கள் இங்கே நான் சொன்னல ஃபார்முலாவில் 1 இயர்க்குனா 0ன்னு சொல்லிட்டு அந்த 1 இயர்க்கு 0ன்றது எப்போ வரும்? ஒரு ஆண்டுக்கு வட்டி கணக்கிடப்படும் போது தான். இங்கே வந்து அரையாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடுறாங்க. அப்போனா நமக்கு என்ன ஃபார்முலா? அதே ஃபார்முலா தான். 2 முறை வந்து நம்ம அரையாண்டுன்னும் போது நம்ம என்ன பண்ண போகிறோம்? 2 முறை, 6 மாதம் ஒரு முறை, 6 மாதம் ஒரு முறை, கரெக்டாக ஒரு ஆண்டுக்கு கிடைக்கும். அப்போ n is equal to 1 இயர்னு கொடுத்துருக்காங்களா? இதை இங்கே ஒரு 6 மந்த்ஸ், இங்கே ஒரு 6 மந்த்ஸ்னு பிரிக்கலாம். ஸோ இப்போ இந்த 1 இயர் இங்கே ஒரு 6 மந்த்ஸ், இங்கே ஒரு 6 மந்த்ஸ் வந்து பிரிக்கிறோம். அப்போ என்ன ஆயிடுச்சு? 2. அப்போ 2 2 2ன்ற n is equal to 2ன்றது formula தான் நம்ம யூஸ் பண்ணணும். அதனால தான் இங்கே வந்து அரையாண்டு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ n is equal to 2 அப்படின்னா ஃபார்முலா நமக்கு டிஃப்ரென்ஸ் என்ன? நமக்கு 2 இயர்ஸ் கொடுக்கும்போது நமக்கு என்ன formula? PR square divide by 100 square. இங்கே பியோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? 5000 கொடுத்துருக்காங்க. ஆரோட வேல்யூ 2% கொடுத்துருக்காங்க. 100 ஸ்கொயர். ஆனால் இங்கே ஆரோட வேல்யூ 2% அப்படியே போடலாமா? போடக்கூடாது. ஏன்னா ஆறுன்றது என்னது? ஓராண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிட்டால். இங்கே வந்து அரையாண்டுக்கு ஒரு முறை வந்து வட்டி கணக்கு, ஒரு வருஷத்துக்கான வட்டி தான் 2%. அப்போது இங்கே என்ன வரும்? 6 மாதத்துக்கு 1% 1% வரப்போகுது. கரெக்டுங்களா? ஸோ அப்போ இதை வந்து நம்ம வந்து சப்ஸ்டிட் பண்ணலாமா? அப்போ ஆறுன்றது வந்து ஒரே ஒரு பர்சன்டேஜ் தான். ஸோ இது எதுக்காக நான் இது எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்னா, இந்த ஃபார்முலா நீங்கள் வந்து எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆரோட வேல்யூ 1% சப்ஸ்டிட் பண்ணணும். அதே மாதிரி நம்ம n is equal to 2 இயர்ஸ்க்கு யூஸ் பண்ணணுமா இல்லை 3 இயர்ஸ்க்கு யூஸ் பண்ணணுமா அப்படின்றதான் இங்கே கான்செப்ட். அதுக்கு தான் இதை வந்து சொல்லிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஸோ 2 வருஷமாக பிரிக்கிறோம். அப்போ n is equal to 2 இயர்ஸ்க்கான formula எழுத போகிறோம். ஆரோட வேல்யூ நம்ம 1 சப்ஸ்டிட் பண்ணுறோம். அதை தான் நம்ம வந்து இங்கே பார்க்க போகிறோம். அப்போ பியோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க?
5000, ஆறுன்றது 1, 1 ஸ்கொயர்னா 1 1 இன்ட்டு 100 இன்ட்டு 100. ஓகேங்களா? ஸோ 1 2 3 0க்கு 3 0 வந்து கேன்சல் ஆகிடும். அப்போ மீதி என்ன இருக்கும்? 5 இன்ட்டு 1 5 தான் வரப்போகுது, டிவைடட் பை 10 அப்படின்னு சொல்லிட்டு வரப்போகுது. ஒரு 5 5 2 5 10, அப்போ 1/2. வித்தியாசம் என்ன நமக்கு? 1/2ன்றது தான் வந்து வித்தியாசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது தேர்ட் சம். ரூபாய் 8000க்கு 2 ஆண்டுக்கு கிடைக்கும் எஸ்ஐக்கும் சிஐக்கும் உள்ள வித்தியாசம் ரூபாய் 20ன்னு கொடுத்தாங்க. அப்போ டிஃபரன்ஸே வந்து கொடுத்துட்டாங்க. அப்போ n is equal to 2 இயர்ஸில் உனக்கு அந்த டிஃபரன்ஸ் வந்து என்னென்னு கொடுத்துருக்காங்க நமக்கு ரூபாய் 20ன்னு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா வட்டி வீதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. So n is equal to 2 இயர்ஸ்னால் நமக்கு ஃபார்முலா என்னது? PR square divide by 100 square. அதான் ஓகேங்களா? டிஃபரெண்ட் தான் நமக்கு PR square is equal to 100 square. டிஃபரெண்ட்டோட value தான் 20ன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ பியோட வேல்யூ நமக்கு என்னன்னு கொடுத்துருக்காங்க? 8000 கொடுத்துருக்காங்க. ஆரோட வேல்யூ தான் நம்ம வந்து கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. இதே சம்மில் அசலோட ஆரோட வேல்யூ கொடுத்துட்டு பியோட வேல்யூ என்னன்னு கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ இதே சேம் அதாவது டிஃபரெண்ட் கொடுத்துருவாங்க, ஆரோட வேல்யூ கொடுத்துருவாங்க. அப்போ பி என்னன்னு சொல்லிட்டும் கேட்கலாம். இப்போ ஆரோட வேல்யூ தான் நமக்கு கண்டுபிடிக்கணும். அதனால் ஆர் ஸ்கொயர் அப்படியே வச்சுக்கோங்க, டிவைடட் பை 100 இன்ட்டு 100. இப்போ நமக்கு ஆர் ஸ்கொயர் தானே, அப்போ ஆர் ஸ்கொயர் மட்டும் இங்கே வச்சுக்கிட்டோம் அப்படின்னா 20 இன்ட்டு இந்த 100 மேலே போயிடும், இங்கே 8000 வந்துடும். ஓகேங்களா? ஸோ இப்போ 3 ஜீரோக்கும் இந்த இது போயிடும், இது போயிடும். ஓகேங்களா? அப்போ மீதி என்ன இருக்கும்? 20 இன்ட்டு 10 டிவைடட் பை 8ன்னு இருக்கும். இப்போ இதை அடித்தோம் அப்படின்னா 4 2 8, 5 2 10, திருப்பி 2 2 4, 10 2 20, திருப்பி ஓ 2 2, ஐ 2 20, அப்போ 25. அப்போ ஆர் ஸ்கொயர் 25னா ஆறுன்றது என்ன ஆகும்? ரூட் 25 ஆகிடும். அப்போ 5ன்னு வருமா? ரூட் எடுத்தோன்னா 5%. அப்போ ஆரோட வேல்யூ என்னது? 5%. ஜஸ்ட் அந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ண போகிறோம். இங்கே டிஃப்ரெண்ட்டோட வேல்யூ கொடுத்துட்டாங்க. இதுலேருந்து ஆர் கேட்டிருக்காங்க. டிஃப்ரெண்ட் ஆரோட வேல்யூ கொடுத்துட்டு பியோட வேல்யூவும் கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்தது ஃபோர்த்து சம்மு. அசல் ரூபாய் 2000க்கு ஆண்டுக்கு 5% வட்டி விகிதத்தில் 3 ஆண்டு இறுதியில் எஸ்ஐக்கும் எஸ்ஐக்கும் உள்ள வேறுபாடு என்ன? இங்கே பாருங்கள், n is equal to 3 years கொடுத்துருக்காங்க. அப்போ பியோட வேல்யூ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 2000 கொடுத்துருக்காங்க. ஆரோட வேல்யூ 5% கொடுத்துருக்காங்க. n is equal to 3. அப்போ டிஃப்ரெண்ட் தான் என்னென்னு கேட்குறாங்க. அப்போ என்ன 3 இயர்ஸ் அப்படின்னா நமக்கு டிஃப்ரெண்ட் என்ன ஃபார்முலா? நமக்கு different is equal to PR square by 100 square. 2 இயர்ஸ்க்கான different அப்படியே எழுத போகிறோம். Into R plus 3 divided by 100 அப்படின்றது வந்து எக்ஸ்ட்ரா கொண்டு வரப்போகுது. சாரி, 300 ப்ளஸ் ஆர், ஆர் ப்ளஸ் 3 போட்டோன்னா இது என்னது? 300 ப்ளஸ் ஆர் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகேங்களா? ஸோ அதுதான் நீங்கள் ஃபார்முலா எழுதிருக்கோம். n is equal to 3 இயர்ஸ்னா 300 plus R இருக்கும்ல, அதே தான். ஸோ இப்போ அப்படியே வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணுங்கள். டிஃப்ரெண்ட் என்னன்னு தெரியாது. பியோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? 2000 கொடுத்துருக்காங்க. ஆரோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? 5 into 5 divided by 100 into 100. 300 plus 6, 300 கூட ஒரு 6 கூட்டினா 305 வருமா? 305 டிவைடட் பை 100. ஓகேங்களா? ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து சிம்பிளிஃபை பண்ணி போட்டோம்னா நமக்கு வந்து ஆன்சர் வந்து கிடச்சிரும். இதை அடிச்சோன்னா 1 2 3 0க்கு இந்த 100 அப்படியே கேன்சல் ஆகிடும். இங்கே ஒரு 0 கேன்சல் ஆகிடும். அடுத்தது என்ன வரும்? இங்கே ஒரு 5 5 2 5 10ன்னு அடிக்கலாம். திருப்பி ஒரு 5 5 20 5 100ன்னு அடிக்கலாம். ஸோ மீதி இங்கே 2 இருக்குங்களா? இங்கேயும் 2 இருக்குது. அப்போ இந்த 2க்கு இந்த 2 கேன்சல் ஆகிடும். பேலன்ஸ் என்ன இருக்குது? 305 இருக்குது மேலே, கீழே ஒரு 20 இருக்குது.
பார்த்தோன்னா அஞ்சாம் வாய்ப்பாட்டில் 4 5 20, 6 5 30, 1 5 5, 61/4 தான் வரும். 61/4 அப்படின்னா நம்ம டிவைடட் பண்ணி பார்த்துடலாம். ஒரு நாள் 4, மீதி 2, 5 4 20, மீதி 1, புள்ளி வச்சு 0 போட்டிங்கன்னா 2, அப்போ 15.2 வருதுங்களா? அப்போ வேறுபாடு என்னது? 15.2 ரூபாய். இதுதான் உங்களுக்கு வந்து ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா 15%. இது எல்லாமே ஜஸ்ட் ஃபார்முலா அப்படியே சப்ஸ்டிட் பண்ண போகிறீங்க. அதனால தான் நான் கொஞ்சம் வேகமாகவே நடத்துகிறேன். ஓகேங்களா? ஸோ அடுத்தது 15% ஆண்டு வட்டியில் 3 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் சிஐக்கும் எஸ்ஐக்கும் உள்ள வித்தியாசம், அதாவது 3 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் ரூபாய் 1134 எனில் அசல் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ சேம் மாடல் தான். நம்ம இங்கே எப்படி ஆர் கண்டுபிடிச்சோம் அதே மாதிரி இங்கே பி கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆரோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? 15% கொடுத்துருக்காங்க. N is equal to 3 years கொடுத்துருக்காங்க. அப்போ டிஃப்ரெண்ட் அமௌண்ட் எவ்வளோ கொடுத்துருக்காங்க நமக்கு? ரூபாய் 1134. ஸோ 3 இயர்ஸ் அப்படின்னா நமக்கு டிஃப்ரெண்ட்டோடைய ஃபார்முலா என்ன? நமக்கு PR square by 100 square into 300 plus R divided by 100. ஓகேங்களா? ஸோ இப்போ அப்படியே சப்ஸ்டிட் பண்ணுங்கள். டிஃப்ரெண்ட்டோட வேல்யூ 1134, பியோட வேல்யூ எவ்வளோ கொடுத்துருக்காங்க? பி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஆரோட value 15 into 15 divided by 100 into 100 into 300 plus ஆரோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? 15ங்களா? அப்போ 315 வருமா? Divided by 100. So இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம சிம்பிளிஃபை பண்ணி இது இந்த பக்கம் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பியோட வேல்யூ என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளிஃபை பண்ணி போட்டு பாருங்கள் நீங்களே. ஸோ இது எல்லாத்தையும் அடித்து நீங்கள் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா பி வருமோ, பி மட்டும் வேணும்னா என்ன பண்ணுவோம் நம்ம? 1134 இன்ட்டு இந்த 100 அப்படியே மேலே போய்டும். ஓகேங்களா? இன்ட்டு 100 டிவைடட் பை 15 இன்ட்டு 15 இன்ட்டு 315 வரும். ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் அடித்து போட்டு பாருங்கள். அப்படி போட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பியோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 16,000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகேங்களா? ஸோ இது ஒரு ஜஸ்ட்டு மல்டிப்ளிகேஷன் டிவிஷன் இந்த மெத்தட் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் வந்து இந்த சம்ஸை வந்து ஈஸியாகவே போட்டு முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்தது 6 சம் பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு 4% வட்டி விகிதத்தில் 2 ஆண்டுக்கு இறுதியில் கிடைக்கும் தனி வட்டி ரூபாய். இது மட்டும் ஒரு டிஃப்ரெண்ட் மெத்தடு. ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு 4% வட்டி விகிதத்தில் கொடுத்துருக்காங்க. 2 ஆண்டு இறுதியில் கிடைக்கும் தனி வட்டி 80 ரூபான்னு கொடுத்துட்டு அந்த தொகைக்கு அதே கால அளவில் கிடைக்கும் கூட்டு வட்டி என்ன கேட்டுருக்காங்க. அப்போது எஸ்ஐ கொடுத்துட்டு உங்களுக்கு சிஐ கேட்குறாங்க அப்படின்னா, சிஐயோட வேலையை கொடுத்துட்டு எஸ்ஐ கேட்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரே ஒரு ஃபார்முலா இருக்குது. அது என்ன அப்படின்னா SI by CI is equal to 200 divided by 200 plus R. ஓகேங்களா? ஸோ இது ஒரு தனி டாப்பிக்காக கூட நீங்கள் எதுக்குங்க, இது ஒரு தனி மாடல் தான். ஓகேங்களா? எஸ்ஐயோட வேல்யூ கொடுத்துட்டு சிஐயோட வேல்யூ கொடுப்பாங்க. அதாவது ஆரோடைய வேல்யூ ஆரோட வேல்யூ எஸ்ஐ கொடுத்துட்டு சிஐயோட வேல்யூ கேட்குறாங்க. இல்லை சிஐ கொடுத்துட்டு சிஐயும் ஆர்ஐ கொடுத்துட்டு எஸ்ஐயோட வேல்யூ கேட்குறாங்க. இது இப்படி நான் போச்சுங்க. தனி வட்டி கொடுத்துட்டு கூட்டு வட்டி கேட்டாலோ இல்லை கூட்டு வட்டி கொடுத்துட்டு தனி வட்டி கேட்டாலோ உங்களுக்கு இந்த ஃபார்முலா வந்து வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ இங்கே என்னென்ன கொடுத்துருக்காங்க? எஸ்ஐயோட 4% வட்டி விகிதத்தில் 2 ஆண்டுகளுக்கு இறுதியில் கிடைக்கும். அப்போ ஆரோட வேல்யூ என்ன கொடுத்துட்டாங்க நமக்கு? 4% கொடுத்துட்டாங்க. தனி வட்டி கொடுத்துருக்காங்க. எஸ்ஐ எவ்வளோ நமக்கு 80 ரூபான்னு கொடுத்துருக்காங்க. அப்போனா சிஐ எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. அப்படியே இந்த ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ணுங்கள். எஸ்ஐயோட வேல்யூ 80 தெரியும், சிஐ தான் நம்ம கேட்குறாங்க. 200 டிவைடட் பை 200 ப்ளஸ் ஆரோட வேல்யூ வந்து 4ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ 80 divided by CI is equal to 200 divided by 204 வருங்களா? ஸோ இப்போ இதை அப்படியே எஸ்ஐ சிஐ தான் நம்ம கேட்டுருக்காங்க. அப்போ சிஐ இப்படி குறுக்கு பெருக்கல் பண்ணுவீங்களா? இது இங்கே வந்துருமா?
நான் இப்படியே எழுதி எழுதுறேன், அப்போ தான் ஒரு ஸ்டெப் எக்ஸ்ட்ரா எழுதினா கூட உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? அப்படியே கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணுங்கள். அப்போ 200 இன்ட்டு CI வரும். அப்போ CI வேணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், இந்த 200 கீழே அமைச்சிருவோம். அப்போ 80 இன்ட்டு 204 டிவைடட் பை 200. இதை அடித்து போட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து சிஐயோட ஆன்சர் வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? ஸோ ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் ஆகிடும். திருப்பி 4 2 8, நாலாவது ரெண்டாவது படிச்சோன்னா 4 2 8 10 2 20. ஓகேங்களா? ஸோ திருப்பியும் அடித்தோம் அப்படின்னா 2 2 4 5 2 10 வரும். அவ்வளோதான். 204 இன்ட்டு 2, 204 இன்ட்டு 2 டிவைடட் பை 5. 204 இன்ட்டு 2னா என்ன வரும்? 4 2 8 0, 408 வருமா? 408 பை 5. இதை டிவைட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிரும். 408 அஞ்சாம் வாய்ப்பாடில் டிவைட் பண்ணி பாருங்கள். 8 5 40, மீதி 8 இருக்குனீங்கன்னா ஓர் 5 5, மீதி 3, புள்ளி வச்சுட்டு 0 போட்டிங்கன்னா 6 5 30. அப்போ 80 CI நமக்கு என்ன வருது? 81.6 ரூபாய் அப்படின்றதா வந்து நமக்கு CI வந்து கிடைக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த சம்மை பொறுத்த வரைக்கும் எஸ்ஐ கொடுத்துட்டு CI கேட்குறாங்க, இல்லை CI கொடுத்துட்டு எஸ்ஐ கேட்குறாங்க அப்படின்னா இந்த ஃபார்முலா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படியே சப்ஸ்டிட் பண்ணுங்கள் கொடுக்குற வேல்யூ. இதுலேருந்து இதில் இப்போ இந்த சம்மில் வந்து CI கேட்டிருக்காங்க, இதே சம்மில் சிஐயோட வேல்யூ கொடுத்துட்டு எஸ்ஐயோட வேல்யூ கேட்கலாம். ஸோ அதுக்கும் இதே மாடல் தான். ஸோ அப்போ இதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? இந்த ஃபார்முலா வந்து ஒரு கட்டங்கட்டி ஞாபகம் வச்சுங்க. இது வந்து ஒரு தனி மாடல். ஸோ இதோட compound intrest வந்து கம்ப்ளீட்டாக வந்து முடியுது. உங்களுக்கு இதில் எல்லா மாடல்ஸுமே வந்து கவர் ஆயிருக்கு. ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம சேனலில் இனிக்கும் கணிதம் சீரிஸில் எஸ்ஐ ஓவர் ஆயிடுச்சு, சிஐயும் ஓவர் ஆயிடுச்சு. தனி வட்டி கூட்டு வட்டி ரெண்டு டாபிக்குமே A to Z எல்லா மாடலுமே கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சு கொடுத்தாச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.